மரண தருவாய் நெருங்கும் போது, கண்களை மூடும் போது, என்ன வாழ்க்கை வாழ்ந்தோம் என்று திரும்பி பார்க்கும்போது, கோடிகளை சேர்த்து குடும்பத்தை ஒரு பெரிய அரண்மனையில் வாழ வைத்து, சொகுசாக கார் பங்களா என்று வாழ வைத்து, குடும்பத்திற்கு சொத்துக்களை பரம்பரை பரம்பரையாக சேர்த்து செல்கிறோம் என்ற திருப்தி திருப்தியா? திரும்பி பார்க்கும்போது என்னால் பலனடைந்த இறைவனுடைய உதவியை கொண்டு பலனடைந்த வாழ்வுடைய மக்கள் இந்த உலகத்திலே வாழ்கிறார்கள். நான் இறந்த பிறகு எனக்காக அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். நான் சென்றால் என் இடம் நிரப்பப்பட முடியாத இடமாக மனித இனத்திலே இருந்து இருக்க வேண்டும் என்ற பலனுள்ள வாழ்வோடு மரணிப்பது மரணமா? என்னால் ஒருவன் வாழ்ந்தான் என்ற வாழ்க்கையை சுமந்து மரணிப்பதுதான் அல்லாஹ் விரும்பக்கூடிய மரணம். என் குடும்பம், என் குழந்தை, என் என் சந்ததிகள், என் என்னை சார்ந்தவர்கள் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்று வாழக்கூடிய வாழ்க்கை வாழ்க்கை இல்லை. அது ஒரு முஸ்லிமாக வாழ்க்கையாக, ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையாக இருப்பதை.